அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல திருநெல்வேலி மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட கருத்து கணிப்பு முடிவுகளை தான் பார்த்திருக்கிறோம். திருநெல்வேலி மாவட்டம் ஒருங்கிணைந்த மாவட்டமா இருந்தப்போ, தென்காசியோட இருந்தப்போ பத்து சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட ஒரு பெரிய மாவட்டமா இருந்தது. ஆஃப்டர் the split, தனித்தனி மாவட்டமா பிரிக்கப்பட்டதுக்கு பிறகு ஐந்து சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட ஒரு மாவட்டமா மாறிடுச்சு. சோ திருநெல்வேலியில் வருகின்ற சட்டமன்ற தொகுதிகள் என்னென்ன அப்படின்றத இப்ப நம்ம பார்ப்போம். திருநெல்வேலி, அம்பாசமுத்திரம், பாளையங்கோட்டை, நாங்குநேரி, ராதாபுரம். சோ இந்த ஐந்து சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கி தான் அந்த திருநெல்வேலி மாவட்டம் இருக்கு. திருநெல்வேலியில காஸ்ட் இஷ்யூஸ், கலப்பு திருமணம், ஜாதிய வன்கொடுமைகள், அதே மாதிரி ஆணவ படுகொலைகள், இது எல்லாமே வந்து மேஜர் இஷ்யூஸா இருக்கு. மக்கள் மத்தியிலையும் இதை பத்தின ஒரு எண்ண ஓட்டம் தான் இப்போ வரைக்கும் இருக்கு. இதை வந்து எந்த பொலிட்டிக்கல் கட்சியும் இது வரைக்கும் சரி பண்ணல அப்படின்றது ஒரு மேஜர் இஷ்யூவா மக்கள் எங்க கிட்ட சொன்ன விஷயம். சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்ணப்போ, சாம்பிள் கலெக்ட் பண்ணப்பட்டப்போ எடுக்கப்பட்ட வீடியோஸ் நான் எல்லா சட்டமன்ற தொகுதிகளோட கருத்து கணிப்பு முடிவுகள், அதாவது மாவட்ட வாரியா முடிச்சதுக்கு அப்புறமா நான் ஒண்ணு ஒன்னா போஸ்ட் பண்றேன். ஸோ அப்போ உங்களுக்கு ஈஸியா இருக்கும் பாக்குறதுக்கு. இது ஆல்ரெடி நான் பழைய வீடியோலையும் சொல்லியிருந்தேன், இப்போவும் அதை சொல்றேன். ஸோ இந்த திருநெல்வேலி மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட கருத்து கணிப்புல எடுக்கப்பட்ட சாம்பிள்ஸை இப்ப நம்ம லைன் பை லைனா பார்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல் தொகுதி திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி. மொத்தம் எழுநூத்தி நாலு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இதுல A D M K three zero six, T V K two seventy one, D M K one one zero, others seventeen. Percentage wise A D M K forty three percentage, T V K thirty eight percentage, D M K fifteen percentage, others four percentage. So இங்க ஏடிஎம்கே அப்படின்றது பிஜேபி இன்க்ளூட் பண்ண ஓட்ஸ். அதே மாதிரி டிஎம்கே அப்படின்றது காங்கிரஸை இன்க்ளூட் பண்ண ஓட்ஸ். ஸோ இங்க ஏடிஎம்கே ஃபார்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் அப்படின்றது மெஜாரிட்டி பிஜேபி தான். இங்க நயினார் நாகேந்திரன் அவர்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டார். மறுபடியும் இன்கம்பண்டா அவர் தான் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா இந்த திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக கிடையாது. அதிமுகவுக்கு பெரிய அளவிலான செல்வாக்கும் இல்லை. சட்டமன்றத்திலையும் சரி, நாடாளுமன்ற தேர்தலையும் சரி, அதிமுகவினுடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ரொம்ப மோசமா தான் இருக்கும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக எட்டு சதவீத வாக்குகளை தான் இந்த மாவட்டத்துல பெற்று இருக்கு. சட்டமன்ற ரீதியா அசம்பிளி செக்மெண்ட்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா சில தொகுதிகள்லாம் அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் எல்லாம் வாங்கியிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு அதிமுக சிதைந்து போன ஒரு கட்சியா தான் இந்த திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கு. ஸோ திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் பாஜக ஒரு போல்ஸா நிக்குது. அதற்கு காரணம் நயினார் நாகேந்திரனுடைய அந்த leadership and community based voting pattern. Of course சொன்ன மாதிரி தான் முன்னாடி நம்ம பார்த்த தென்காசியில எப்படி முக்குலத்தோர் அதிமுகவுக்கு பேக்கிங் கம்யூனிட்டியா இருந்து அதன் பிறகு அவங்க வெளியேறினாங்களோ அதே மாதிரி இந்த மாவட்டத்திலையும் முக்குலத்தோர் தான் பேக்கிங் அதிமுகவுக்கு. அவங்க வெளியேறினதுக்கு பிறகு அதிமுகவுக்கு இங்க செல்வாக்கு இல்லை.
ஸோ அந்த முக்குலத்தோரின் ஒரு முகமா நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாஜக தலைவரா அந்த மாவட்டத்துல வந்து ஒரு லீடர்ஷிப்போட அவர் வரும்போது அவருக்கு பேக்கிங்கா அது போயிருச்சு. அதனால இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவினுடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது ரொம்ப மோசமானதா தான் இருக்கும். எக்ஸப்ட் பிஜேபி இல்லைன்னா கம்ப்ளீட்டா அவங்க டெபாசிட் எடுக்கிற நிலைமை நோக்கி போக வேண்டியதா இருக்கும். பட் பிஜேபி இங்க இருக்கிறதுனால அதிமுகவுக்கு ஒரு ஸ்டேக் இருக்கிறதா நான் பாக்குறேன். சோ இந்த தொகுதியில பாஜக வேட்பாளர் வெற்றி பெறுவார் நயினார் நாகேந்திரன் அவர்கள். சோ இங்க கிறிஸ்டியன் ஓட்ஸ் வந்து ஒரு கணிசமான அளவு இருக்கு. அதே மாதிரி அதிமுக, பாஜக, திமுகவை பிடிக்காத ஒரு ஓட் பர்சன்டேஜ் ஒரு முப்பது சதவீதத்துக்கிட்ட இருக்கு. சோ இது எல்லாமே கன்சாலிடேட் பண்ணி தான் Tvk இந்த தொகுதியில ஒரு முப்பத்தி எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு எடுக்குது அப்படின்னா அது அதுதான் முக்கியமான ஒரு காரணமா இருக்கு. திமுகவுக்கு வாக்களிச்ச அந்த கிறிஸ்தவ வாக்குகள் தொண்ணூறு சதவீதம் தவெகவை நோக்கி இந்த சட்டமன்ற தொகுதியில போறதுனால திமுக வேட்பாளர் மூணாவது இடம் போய் தோல்வி அடைவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. சோ அடுத்த தொகுதி அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதி. பொதுவாகவே இது அதிமுகவுக்கு ஒரு ஹோல்டான சீட்டா இருந்தது. பட் நம்ம சட்டமன்ற அடிப்படையில லீடிங் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை பார்த்தோம் அப்படின்னா மோசமான ஓட் பர்சன்டேஜ் தான் அதிமுக எடுத்திருக்கு. Which indicates அதிமுகவுக்கு பலவீனமான ஒரு தோற்றம் தான் இது கொடுக்குது. அதிமுகவினுடைய அந்த ஸ்ட்ரக்சரல் ஓட்ஸ் வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது. அம்பாசமுத்திரத்துல T V K two one five, D M K one one two, A D M K fifty eight, others thirteen. Percentage wise T V K fifty four percentage, D M K twenty eight percentage, A D M K fourteen percentage, others four percentage. Already சொன்ன மாதிரி தான் ஏடிஎம்கேனுடைய ஸ்ட்ரக்சரல் ஓட்ஸ் போயிடுச்சு. ஸோ அப்படின்னும் போது ஏடிஎம்கே நிக்கிற இடத்தெல்லாம் ஏடிஎம்கேனுடைய ஓட்டர்ஸ் வந்து Tvk க்கு தான் வாக்களிப்பாங்க. இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கேவுக்கு கிறிஸ்டின் பேக்கிங்கும் இருந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினாறுலயும் சரி, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயும் சரி. அதன் பிறகு அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா ரெடியூஸ் ஆகி டிஎம்கேக்கு போயிடுச்சு. இப்போ மறுபடியும் அது Tvk க்கு கன்வெர்ட் ஆவதற்கான வாய்ப்பு இருக்கு. மைனாரிட்டி ஓட் பேங்க் அப்படின்றது இந்த தென்காசியும் சரி திருநெல்வேலியிலும் சரி பெரும் அளவுக்கு ஒரு பிளே பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ மைனாரிட்டிஸ் நிச்சயமா வந்து இந்த முறை வந்து ஒரு சைடு தான் அவங்க போறாங்க. அது வந்து தவெக அப்படின்னு தான் நான் இந்த சர்வே முடிவுகள்ல இருந்து தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம். ஸோ அடுத்த தொகுதி பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதி. மொத்தம் ஐநூத்தி இருபத்தி ஒன்பது சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இதுல D M K two one eight, A D M K one seventy, T V K one one zero, others thirty one. Percentage wise D M K forty one percentage, A D M K thirty two percentage, T V K twenty one percentage, others six percentage. So Palayamkottai தொகுதியில வந்து அறுபத்தஞ்சு சதவீதம் இஸ்லாமியர்கள் தான் வசிக்கிறாங்க. ஸோ உறுதியா திமுக தான் இந்த தொகுதியில வெற்றி பெறும். திமுக சார்பா தான் வேட்பாளர் இங்க நிறுத்தப்படுவாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடியும் திமுக தான் நின்றுருக்கு. அண்ட் அப்துல் வஹாப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டும் அங்க இருக்காரு அவங்களுக்கு. ஸோ முஸ்லீம் ஓட்டு வந்து மெஜாரிட்டியா வந்து டிஎம்கேக்கு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அவங்க அந்த பக்கம் தான் போடுறாங்க. மீதி இருக்கிற ஃபார்ட்டி பர்சன்டேஜ் தான் Tvk க்கு வருது. ஒரு எயிட் பர்சன்டேஜ் வந்து நாம் தமிழர் மாதிரியான கட்சிகளுக்கு வரலாம். இந்த நாற்பது பர்சன்ட்ல எட்டு பர்சன்ட்.
ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் வந்து இருக்கு. பாளையங்கோட்டையை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு வந்து அங்க ஸ்டேக்கே இல்லை. கண்டிப்பா அதிமுக ஓட்டர்ஸ் கூட டிஎம்கேவை தோக்கடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிவிகேக்கு வாக்களிப்பதற்கான வாய்ப்பு தான் இருக்கு. என்றாலும் இது வந்து ஒரு போலரைசேஷன் இருக்கிற ஒரு தொகுதி. ஸ்ட்ரக்சர் அதிமுகவுக்கு வந்து இல்லை. ஆனா வந்து திமுக அதிமுக அப்படின்ற அந்த இமேஜினேஷன் அடிப்படையில வந்து இங்க ஓட்ஸ் வந்து விழுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இது வந்து ஒரு ஹியூஜான ரூரல் தொகுதி அப்படின்றதுனால தாவேக்கானால ஒரு பெரிய லீடிங் இங்க தர முடியல. என்றாலும் ஒரு இருபத்தி ஒரு சதவீத வாக்கு என்பது ஒரு நல்ல ஓட்டு தான். டெபாசிட்டை ரீட்டைன் பண்றதுக்கான ஒரு ஓட்டு தான். பதினாறு புள்ளி ஏழு சதவீத வாக்குகளை பெற்றால் ஒரு கட்சி டெபாசிட்டை தக்க வைக்க முடியும் அப்படின்னும் போது தவெக வெறும் நகர்ப்புறத்துல மட்டும் லீடு எடுத்து கிராமப்புறங்கள்ல மோசமான ஒரு ட்ரெயில சந்திச்சாலும் இப்படிப்பட்ட ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸை எடுத்திருக்கு. சோ பாளையங்கோட்டை திமுகவுக்கு வெற்றி வாய்ப்புள்ள ஒரு தொகுதியா தான் பார்க்கப்படுது. அடுத்த தொகுதி நாங்குநேரி சட்டமன்ற தொகுதி. அறுநூத்தி இருபத்தி ஏழு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். நாங்குநேரியில காஸ்ட் இஷ்யூஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா நடக்கும். நம்ம இதுக்கு முன்னாடி பல கேசஸை வந்து பார்த்திருக்கோம் நியூஸ்ல இதை பத்தி. ஸோ இங்க D M K two zero six, T V K one seventy nine, N T K one thirty, A D M K ninety nine, others thirteen. Percentage wise D M K thirty three percentage, T V K twenty eight percentage, N T K twenty percentage, A D M K fifteen percentage, others four percentage. So நாங்குநேரியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கேண்டிடேட் தான் நிற்பாங்க திமுக கூட்டணியில. அப்படி அவங்க நிற்கும் போது வின்னபிலிட்டி அவங்களுக்கு இருக்கு. ஏன்னா நாங்குநேரியில Christian consolidation towards D M K alliance தான் இருக்கு. இங்க Tvk சைடு அவங்க வரல சாம்பிள் கலெக்ட் பண்ணும்போது நாங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். என்றாலும் Tvk இங்க வந்து டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் எடுக்குது அப்படின்னா ஒரு அளவுக்கு அங்க யங்ஸ்டர்ஸ் ஓட்டு வந்து பெரும் அளவுக்கு டிவிகேக்கு வந்து கை கொடுக்குது. மகளிர் ஓட்டு இருக்கு. சோ இந்த மாதிரியான ஓட்ஸ் கன்சாலிடேஷன் தான் டிவிகேக்கு ஒரு இருபத்தி எட்டு சதவீத வாக்குகளை பெற்றுக் கொடுத்து டெபாசிட்டை ரீட்டைன் பண்ண வைக்குது. ஒருவேளை டிவிகேல இருந்து ஆர்கனைசேஷன் ஒர்க்கை நல்லா பண்ணி இன்னும் நல்லா பிரச்சாரங்களை கொண்டு சேர்த்தாங்க அப்படின்னா ஒரு முப்பது சதவீதத்துக்கு மேல வாக்கு எடுத்து டிஎம்கேக்கு ஒரு கடும் போட்டியை ஏற்படுத்தலாம். என்றாலும் டிஎம்கேக்கு எஜ்ஜு இருக்கிற தொகுதியா தான் இருக்கு. அன்லஸ் அன்டில் அந்த மைனாரிட்டிஸ் ஃபுல்லா ஒரு பிப்டி பர்சன்டேஜ் கிட்ட தவெக சைடு வந்தா மட்டும்தான் தாவேக்கானாலும் இந்த தொகுதியில வெற்றி பெற முடியும். பட் எலெக்ஷன்ஸ்ல என்ன வேணா நடக்கலாம். ஐ மீன் இந்த ஓட்டு டைனமிக்ஸ்ல சொல்லலாம். Tvk கூட ஒரு சொற்ப வாக்கு நூறு ஓட்டுல கூட இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வின் பண்ணிருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு அதிர்ச்சியை தரக்கூடிய ஒரு தொகுதியா கூட இது மாறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தான் நான் பார்க்கிறேன். சோ கடைசி தொகுதி ராதாபுரம் சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியில தான் நம்முடைய தமிழ்நாடு சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவு அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தொகுதி. இவர் இங்க எம்எல்ஏவா இதுக்கு முன்னாடி பல முறை போட்டிட்டு இருக்காரு. ஒரு முறை சுயேட்சையா போட்டிட்டு கூட வெற்றி பெற்றிருக்காரு. இங்க ஹியூஜ் கிறிஸ்டியன் கன்சாலிடேஷன் வந்து டுவர்ட்ஸ் Tvk இருக்கு. T V K two thirty one, A D M K one fifty six, D M K ninety six, others thirty one, T V K forty four percentage, A D M K thirty percentage, D M K nineteen percentage, others seven percentage. So ஆக்சுவலா இது எப்படி இருந்திருக்க வேண்டியதுன்னா ஏடிஎம்கே வெர்சஸ் டிஎம்கே அப்படின்னு போலரைஸ் ஆக வேண்டிய ஒரு தொகுதி. பட் இங்க கிறிஸ்டியன் ஓட்ஸ், மாற்றத்தை விரும்புகின்ற வாக்குகள், பெண்கள் வாக்குகள், இளைஞர் ஓட்டு, இது எல்லாமே ஹியூஜ் கன்சால்டேஷனா மாதிரி டுவர்ட்ஸ் டிவிகேக்கு போறதுனால Tvk ஒரு நல்ல லீட் எடுக்குது. இங்க வந்து டிஎம்கேனுடைய பொசிஷனை ரீப்ளேஸ் பண்ணிருக்கு Tvk. அதே சமயம் அப்பாவும் வந்து மூணாவது பொசிஷன் போய் ட்ரெயில் ஆகுறாரு. அதற்கு காரணம் ஒரு கடுமையான ஆன்டி இன்கம்பன்சி அவருக்கு அகேன்ஸ்டா இருக்கு. தொகுதியில அதிருப்தி அவர் மேல மக்களுக்கு அதிகமாவே இருக்கு. அடுத்தது அதிமுக முப்பது சதவீதம் எடுப்பதற்கு காரணம் கிறிஸ்டியன் வெர்சஸ் நான் கிறிஸ்டியன் ஒரு போலரைசேஷன் இந்த தொகுதியில நடக்கும். பொதுவாகவே நான் கிறிஸ்டியன்ஸ் வந்து பாஜக அல்லது அதிமுகவுக்கு தான் வாக்களிப்பாங்க. ஸோ அப்படின்னும் போது இங்க அதிமுக அவங்களுக்கு ஒரு ஆப்ஷனா இருக்கு, தாவேகாவுக்கும் அவங்க ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனாலதான் இந்த ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வருது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்பிளிட் நடக்கும்போது அதிமுக இந்த இடத்துல ரெண்டாவது பொசிஷனை ரீட்டைன் பண்ணுது. ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க பாஜக கண்டெஸ்ட் பண்ணாலும் பாஜகவும் ரெண்டாவது பொசிஷன் நல்லாவே கம்ஃபர்டபுளாவே வரும். ஏன்னா இங்க இருக்கிற டெமோகிராஃபி அண்ட் அந்த மத அரசியலை அடிப்படையா வச்சு சொல்றேன். ஸோ திருநெல்வேலி மாவட்டத்துல வருகின்ற ஐந்து சட்டமன்ற தொகுதிகள்ல தவெக இரண்டு தொகுதிகள், டிஎம்கே இரண்டு தொகுதிகள், ஏடிஎம்கே ஒரு தொகுதியில வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. சோ இப்படிப்பட்ட ஒரு லீடிங் தான் இந்த மாவட்டத்துல இருக்கு. அதர்ஸ் ஒரு தொகுதியிலும் வெற்றி பெற மாட்டாங்க. நாம் தமிழர் நாங்குநேரியில மட்டும் ஒரு இருபது சதவீத வாக்குகளை பெற்று பிரதான கட்சியான அதிமுகவை நான்காவது இடத்துக்கு தள்ளுற அளவுக்கு உயர்ந்திருக்கு அவங்க ஓட்சாரு. அதற்கு கம்யூனிட்டி பேக்கிங் ஒரு முக்கியமான காரணம். யங்ஸ்டர்ஸ் ஓட்டு கம்யூனிட்டி பேஸ்டா அவங்களுக்கு போகுது. இப்போ மத்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களா எல்லாரும் கன்சாலிடேட் ஆகி டிவி கேக்கு போறாங்க. அதுதான் நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டிய விஷயம். கம்யூனிட்டி பேஸ்டா இங்க வந்து நாம் தமிழருக்கு ஓட்டு விழுது. பட் நான் கம்யூனிட்டி பேஸ்டா எல்லா யங்ஸ்டர்ஸோட ஒரே சாய்ஸா Tvk தான் இந்த ஐந்து சட்டமன்ற தொகுதிகள்லயும் இருக்கு. ஸோ Tvk இரண்டு தொகுதிகளில் லீட் பண்றதுக்கு ஒரு மெஜாரிட்டியான ஒரு ரீசன் வந்து இந்த காஸ்ட் நியூட்ரல் ஓட்டிங் பேட்டர்ன்ல எல்லா யங்ஸ்டர்ஸும் டிவிகேவை சூஸ் பண்றது அண்ட் பெண்கள் ஓட்டு. அதுக்கு அடுத்தபடியா டிஎம்கே ஏடிஎம்கேவை பிடிக்காத ஆன்டி போலரைஸ்டு வாக்குகள். ஸோ இந்த வாக்குகளையும் Tvk எடுக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு லீடிங் தான் இருக்கு. Percentage wise T V K thirty seven percentage எடுத்து லீட் பண்ணுது. D M K twenty seven percentage, A D M K twenty six percentage, others ten percentage. So T V K thirty seven percentage எடுத்து ஒரு மைல்டு லீடா இருந்தாலும் இதற்கு அடுத்து வர கட்சி டுவெண்ட்டி செவன் ஆயிடுது. அதற்கு காரணம் சில தொகுதிகளில் திமுக மூணாவது போய் மோசமான தோல்வியை சந்திக்குது. அதனால இந்த பர்சன்டேஜுக்கு நம்ம கன்வெர்ட் பண்ணி பார்க்கும்போது திமுக ஒரு கம்ப்ளீட்டா ஒரு பின்னடைவை சந்திக்குது இந்த தொகுதிகள்ல. அதிமுக இருபத்தி ஆறு சதவீதம். சோ திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு சதவீத வாக்குகள் டிஃபரன்ஸ் தான் இருக்கு. சோ இது வந்து எல்லா தொகுதியிலும் ஈக்குவலா இருந்துச்சுன்னா Tvk அஞ்சு சீட்டை கூட ஸ்வீப் பண்ண வாய்ப்பு இருக்கு. கடைசி நேர ஓட்டிங் பேட்டர்ன் அண்ட் ஆர்கனைசேஷனல் ஒர்க்கை பொறுத்து இருக்கு. நிச்சயமா தவெக ஒரு தொகுதியிலேயாவது வெற்றி பெறும். அது அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதியா இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா ஹியூஜான யங்ஸ்டர்ஸ் ஓட்டு நகர்ப்புறத்தெல்லாம் ஸ்வீப்பு தான் டிவிகேக்கு. பெரும்பாலான வாக்குகளை வந்து நகர்ப்புறத்துல அள்ளுது Tvk. கிராமப்புறங்கள்ல கொஞ்சம் மைல்டா இருக்கு. இருந்தாலும் டிவிகேக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிற தொகுதியா தான் நான் பார்க்கிறேன். அதே மாதிரி ஏடிஎம்கேக்கு வந்து கம்ப்ளீட்டா இங்க எந்த ஸ்டேக்கும் இல்ல. பிஜேபியினுடைய பேக்கிங் தான் இங்க இருக்கு. அவங்களுக்கு அவங்களுக்கு ஸ்ட்ரக்சர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஏடிஎம்கேவினுடைய ஸ்ட்ரக்சரல் ஆர்கனைசேஷனல் ஒர்க்கும் அங்க பெருசா இல்ல.
நிறைய அதிமுக சேர்ந்த தலைவர்கள்லாம் வந்து பாஜகவுக்கு போயிட்டாங்க. சோ பாஜக தான் இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை சுமந்துகிட்டு போற ஒரு கட்சியா இருக்க போது. அதர்ஸ்ல வருகின்ற டென் பர்சன்டேஜ்ல நாம் தமிழர் ஒரு ஏழு சதவீத வாக்குகளை பெறுது. அதற்கு காரணம் அவங்க நாங்குநேரி, அதுக்கப்புறம் ஈவன் பாளையங்கோட்டையில கூட இந்த அதர்ஸ் ஓட்டுல வந்து ஒரு நல்ல பர்சன்டேஜை வந்து அவங்க கொடுத்திருக்காங்க. சோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இந்த திருநெல்வேலி மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட கருத்து கணிப்பு முடிவுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ திருநெல்வேலி மாவட்டத்துல Tvk நல்லா சுவரா கம்ஃபர்டபுளா லீட் எடுக்கிற ஒரு தொகுதி அம்பாசமுத்திரம். சோ அங்க வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா தான் நான் பாக்குறேன். ஒரு நல்ல கேண்டிடேட் செலெக்ஷன் வந்து இங்க தேவைப்படுது. அதற்கு அடுத்தபடியா திமுக உறுதியா பாளையங்கோட்டையில வெற்றி பெற்றுடும். ஏன்னா அங்க மைனாரிட்டி கன்சால்டேஷன், எஸ்பெஷலி முஸ்லிம்ஸோட கன்சால்டேஷன் அங்க நல்லாவே ஒர்க் ஆகும். ஏடிஎம்கே உறுதியா திருநெல்வேலியில வெற்றி பெறும். ஏன்னா Nainar Nagendran sitting M L A and அவருக்கு ஒரு ஸ்டேக் இருக்கு, கம்யூனிட்டி பேக்கிங் இருக்கு. ஏற்கனவே ஏடிஎம்கேல இருந்து வந்தவர், அங்கேருந்து அந்த கம்யூனிட்டி ஓட்ஸையும் எடுத்துட்டு வந்துட்டாரு, அங்க இருந்து ஆளுங்களையும் கூப்பிட்டு வந்துட்டாரு. இப்படிதான் வந்து இந்த திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய கள நிலவரமானது இருக்கு. இது போல இன்னொரு மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட கருத்து கணிப்பு முடிவுகளோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.